நான் ஷாஃபி பள்ளியில் ஃபஜ்ர் தொழுகை தொழும்போது இரண்டாவது ரக்காத்தில் குனுத் ஓதி இமாம் ஓதுகிறார். நான் அப்போது என்ன செய்வது? ஷாஃபி பள்ளி போனால் இமாம் ஃபஜ்ரு குனுத் ஓதத்தான் செய்வார். என்றால் அவர் ஷாஃபி முறையில் தொழுகை நடத்தக்கூடியவர். அப்ப அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்றேன்னு கேட்டால் நம்ம குனுத் ஓத முடியாது. ஏனென்றால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதுஹப், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய மதுஹபில் ஃபஜ்ருக்கு குனூத் கிடையாது. அப்ப நம்ம யாரை பின்பற்றுறது? இப்ப ஷாஃபியா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களையான்னு கேட்டால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை தான் பின்பற்ற வேண்டும். எனவே இமாம் குனூத்துக்கு கையேந்தும் போது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி குனூத்தை அனுமதிச்சிருக்கிறாங்க. பொதுவாக ஃபஜ்ருடைய குனூத்தை அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அப்ப அந்த நேரத்தில் நாம் என்ன செய்வோம் என்று கேட்டால் நம்ம கையை விட்டுட்டு நிற்க வேண்டியது. குனூத்துக்கு ஆமீன் சொல்லவோ அல்லது குனூத்துக்கு கை தூக்கவோ கூடாது, கையை விட்டுட்டு நிற்க வேண்டியது. ஆனால் அந்த இமாமுக்கு பின்னால் நின்று நம்ம தொழலாம். இப்ப நிறைய எல்லா இடமும் சுன்னா அடிப்படையில் மஸ்ஜித் கிடையாது. நிறைய பேர் நம்முடைய சகோதரர்கள் இந்த சுபோ தொழுகையில சோம்பேறிகளாக மாறினதுக்கு ஒரு காரணம் இந்த குனூத்து ஓதுற சாட்டு தான். தொலை தொலை பழகினதே ரொம்ப கஷ்டப்பட்டு, அதுவும் ஃபஜ்ருக்கு ஒரு அளவு போய் வந்து கொண்டிருக்கும் போது இந்த சட்டத்தை சொல்லி குனூத்தோதுற இமாமுக்கு பின்னால தொழக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே ஃபஜ்ருக்கு பள்ளி போறல. என்னன்னு கேட்டா வீட்டை தொழுதுட்டேன். வீட்டை எத்தனை மணி தொழுதா இருந்தது அவருக்கும் வீட்டையும் தான் தெரியும். நிறைய பேர் ஃபஜ்ரை மிஸ் பண்றதுக்கு ஒரு அல்லாஹுடைய ஒரு பாதுகாப்பு. யார் ஒரு ஃபஜ்ரை ஜமாத்தோடு தொழுகிறாரோ அவர் அல்லாஹுடைய திம்மத்தில் இருக்கிறார், பொறுப்பில் இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதெல்லாம் இழக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே சுன்னா அடிப்படையில் தொழக்கூடிய பள்ளி இருந்தால் அந்த பள்ளிக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். கொஞ்சம் தூரம் இருந்தாலும் பரவாயில்லை, நடந்து போய் வாங்க அல்லது வாகனத்துல போய் வாங்க, நிறைய நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படி இல்லாத ஒரு நிலை வந்தால் அந்த பள்ளிக்கு போய் இமாமுக்கு பின்னால் நின்று தொழுங்க. குனூத் டைம்ல கையை விட்டுட்டுறீங்க இன்ஷா அல்லாஹ். கையை உயர்த்தினா தப்பு தானே, இல்லாததுக்கு என் கையை உயர்த்தணும்? பாவம் என்று சொல்லலை நான், அதான் சுன்னாவுக்கு மாற்றம் அது.
ها قد تنام حلمكم من مثلكم قد حاز من دنياه حفظا للكتاب. فلتخبروا من بعدكم من زاركم أن العطايا حفظ آين واكتساب.